உலகெங்கும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உண்மை தொண்டன் ஆனந்தராஜ் நாராயணசாமியின் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் மத்திய ரிசர்வ் வங்கி RBI வெளியிட்டிருக்கக்கூடிய மாதாந்திர அறிக்கையில் தமிழகத்தின் பொற்கால ஆட்சி அம்மாவின் ஆட்சியும் அம்மா வழிவந்த எடப்பாடியாரின் ஆட்சியும் தான் என்பதை மறைமுகமாக கூறியுள்ளது என்பதை உங்களுக்கு நினைவு கூறுவதே இந்த காணொலியின் நோக்கம். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் ஒரு சிறு அறிக்கை தான், is consumption inequality declining, அதாவது இந்தியாவில் நுகர்வு சமத்துவமின்மை என்பது குறைந்து வருகிறதா, இந்தியா உலக நாடுகளுக்கான பெரும் நிறுவனங்களுக்கு ஒரு மாபெரும் சந்தையாக இருக்க போகிறது என்பதை உணர்த்துவதே இந்த ஆய்வறிக்கையின் நோக்கம். அதில் அவர்கள் மறைமுகமாக என்ன சொல்லியுள்ளார்கள் என்று சொன்னால், the percentage of population below poverty, வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய மக்களின் சதவீதம் எவ்வளவு குறைந்து உள்ளது என்பதை அவர்கள் காமித்துள்ளார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாபெரும் மாநிலங்களுக்கு அவர்கள் ஒப்பீடு செய்துள்ளார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை நாம் பார்க்க சென்றால் 2009 2011 கிராமப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களில் எவ்வளவு வறுமை குறைந்துள்ளது என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆக கருணாநிதியின் ஆட்சியில் அந்த 2 ஆண்டுகளில் 1% மட்டும்தான் கிராமங்களிலும் நகரப்புறங்களில் மட்டும் 5% குறைந்துள்ளது, 9% குறைந்துள்ளது என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். அதுவே அம்மாவின் ஆட்சி மற்றும் அதனைத் தொடர்ந்து வந்த எடப்பாடியார் அவர்களின் ஆட்சியில் கிராமப்புறங்களில் ரூரல் 2011 24.3% மக்கள் வறுமை கோட்டின் கீழ் இருந்துள்ளார்கள். நகரப்புறங்களில் 20.3% மக்கள் வறுமை கோட்டின் கீழ் இருந்துள்ளார்கள். ஆக 100 மக்கள் இருக்கக்கூடிய இடத்தில் 25 மக்கள், கால்வாசி மக்கள் வறுமை கோட்டின் கீழ் ஒரு கிராமத்தில் இருந்துள்ளார்கள். 100 மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தில் 20% மக்கள், 100 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 20 பேர் வறுமை கோட்டின் கீழ் நகரங்கள் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில். ஆக இந்த 10 ஆண்டுகளில் அது எவ்வளவு குறைந்துள்ளது என்று சொன்னால் 24.3 என்பது 2.1 கால்வாசி மக்கள் வறுமை கோட்டின் கீழ் இருந்த மக்களை கிராமங்களில் வெறும் இன்று 2 மக்கள் தான் வறுமை கோட்டின் கீழ் உள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் நகரப்புறங்களில் 1.9, 2க்கும் கீழே தான் மக்கள் வறுமை கோட்டின் கீழ் நகரப்புறங்களில் உள்ளார்கள் என்று சொன்னால் அதிமுக ஆட்சியின் பொற்கால ஆட்சியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஏழை எளிய மக்களுக்காக சமூக நீதி தந்த ஒரு அரசாக மக்களை பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் அரவணைத்து அவர்களின் முன்னேற்றத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் அதிமுக ஆட்சி என்பதை நாம் கூறவில்லை, RBI வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கை கூறுகிறது. ஆக இந்த வறுமை கோட்டின் இவ்வளவு சதவீதம் குறைந்ததுக்கு தமிழகத்திலேயே, இந்தியாவிலேயே தமிழகம் மட்டும்தான் கிராமப்புறங்களில் 92% மக்களை வறுமை கோட்டில் இருந்து மீட்டெடுத்திருக்கிறது இந்த 10 ஆண்டுகளில். அது மட்டுமில்லாமல் இந்தியாவிலே முதலிடமாக 95% மக்களை நகரப்புறங்களில் வறுமை கோட்டில் இருந்து மீட்டெடுத்தது என்று சொன்னால் அதிமுக ஆட்சியின் பொற்கால ஆட்சியை இந்த ஏழை எளிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம். ஆக இவர்கள் அதிமுக ஆட்சியில் அந்த மக்கள் என்னென்ன பயனை அடைந்தார்கள், இந்த வறுமை கோட்டிலிருந்து விடுபடுவதற்காக அம்மா அவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் தன் பிள்ளைகளுக்கு ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து அவர்களுக்கு ஒரு திட்டத்தை அளித்துள்ளார் என்று சொன்னால் அதை நாம் பார்க்க இருக்கிறோம். அம்மா பசுமை வீடு திட்டம் 2011 ஜூன் மாதத்தில் அம்மா ஆட்சியில் அமர்ந்தவுடன் 2 வாரங்களில் கையொப்பம் இடுகிறார். ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டுதோறும் 50,000 வீடுகள் நான் கொடுக்க இருக்கிறோம் என்று. ஆக 5 ஆண்டுகளில் 60,000 வீடுகள் கொடுத்து 3 லட்சம் வீடுகள் கொடுத்தார். அவரை தொடர்ந்து வந்த எடப்பாடியார் அவர்களோ வருடத்திற்கு 10,000 வீடுகள் என்று 3,50,000 வீடுகளை இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதிமுக அரசு கிராமப்புறங்களில் முன்னேற்றத்தின் அடையாளமான வெற்றியின் சின்னமாக இருக்கக்கூடிய கான்கிரீட் வீடுகளை எல்லோருக்கும் கொடுத்து சமூக நீதி காத்தது என்று சொன்னால் அது எவ்வளவு பொருத்தமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லா கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி என்ற அவர்களுடைய சேமிப்பிலிருந்து அவர்கள் அத்தியாவசியமாக வாங்கக்கூடிய இந்த மின்னுட்டு சாதனங்களை கூட அம்மா அவர்கள் இலவசமாக விலையில்லாமல் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினார் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் மேலை நாடுகளான ஐரோப்பிய நாடுகள் கூட செய்ய இயலாத காரியத்தை அம்மா செய்து காட்டியுள்ளார் என்று சொன்னால் அதிமுக ஆட்சியின் உண்மைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பசியார அம்மா உணவகம் 417 அம்மா உணவகங்களில் தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் 1.5 லட்சம் மக்கள் பயனடைந்தார்கள் என்ற புள்ளி விவரங்களை நாம் படிக்கும் பொழுது மெய் சிரிக்கிறது அல்லவா? அதுதான் அம்மாவின் தாய் உள்ள ஆட்சி. ஆக நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய பசியுடன் யாரும் உறங்கக்கூடாது, எல்லோரும் பசி ஆற்றிதான் உறங்க வேண்டும் என்று தாய் உள்ளத்தோடு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அதுதான் அம்மா உணவகம். அதுபோக ஏழை எளிய பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், எவ்வளவு ஒரு மாபெரும் திட்டத்தை அம்மா அவர்கள் கொடுத்தார் என்று பாருங்கள். ஏழை மக்களுடைய சேமிப்புகள் எங்கு எங்கு செல்கிறது, அவர்கள் ஏன் வறுமை கோட்டுக்கு கீழ் தள்ளப்படுகிறார்கள், அந்த செலவுகளை அனைத்தும் அரசாங்கம் பொறுப்பேற்று அவர்களுக்கு நிறைவேற்றி தரும் என்று ஒரு மாபெரும் தொலைநோக்கு பார்வையுடன் இந்த திட்டங்களை வகுத்தார் என்று சொன்னால் அதுதான் அதிமுக அரசு. அவரை தொடர்ந்து வந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் 12,110 கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்து வறுமை கோட்டின் விளிம்பில் இருக்கக்கூடிய எண்ணற்ற விவசாய குடும்பங்களை பாதுகாத்து ஏழைகளின் பங்காளன், ஏழை விவசாயிகளின் பாதுகாவலன் என்று தன்னை முன்னிறுத்தி உள்ளார் என்று சொன்னால் அதுதான் அதிமுக அரசு. அதை தொடர்ந்து குடிமராமத்து திட்டத்தின் கீழ் 1132 கோடி மதிப்பில் 5586 நீர்நிலைகளை தூர்வாரப்பட்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, விவசாயத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நீரை அவர் உறுதிப்படுத்தினார் என்று சொன்னால் எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் அதிமுக அரசு செயல்பட்டுள்ளது.
அது மட்டுமா, நீர் மேலாண்மையில் இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக திகழ்ந்து மத்திய அரசிடமிருந்து எண்ணற்ற சாதனைகளை புரிந்து அவர்களிடம் இருந்து விருதுகளை தமிழக அரசு எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோக உணவு தானிய உற்பத்தியில் தமிழகம் முதலிடம் வகித்து தன்னிடம் இருக்கக்கூடிய உபரி தானியங்களை வெளி மாநிலத்துக்கு கொடுத்து கொள்முதல் செய்யும் அளவிற்கு தமிழகத்தின் விவசாயத்தை தலைநிமிரச் செய்தவர் எடப்பாடியார் என்று சொன்னால், ஒரு சிலுவம்பாளையத்திலிருந்து வந்த ஒரு கிராமத்திலிருந்து விவசாய குடும்பத்தில் பிறந்த வந்த ஒரு விவசாயியால் தான் இப்படி தொலைநோக்கு பார்வையில் இருக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வர முடியும் என்பது நமக்கு புலன்படுகிறது. ஆக இந்த அதிமுக ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய கழகத்தின் தெய்வமாக இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அண்ணா, அம்மா அவர்கள் வழிவந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி மலர நாம் அனைவரும் உறுதி பூண்டு இந்த இருண்ட தமிழகத்தின் ஆட்சியை விடியா திமுக ஆட்சியின் அழித்தொழித்து மீண்டும் மக்களுக்கான சமூக நீதி காத்த ஏழை எளிய மக்களின் பங்காளனாக இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சியை நாம் கொண்டு வர உறுதி பூணுவோம். நாளை நமதே, தமிழகத்தை காப்போம், மக்களை காப்போம். நன்றி, வணக்கம்.